Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
வள்ளல் பெருமான் வந்து குலத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஜாதிகள் மதம்லாம் இல்லைன்னு சொல்றாரு. அவருக்கு எதுவும் குலம் இருந்ததா?
ஐயாவுக்கும் ஒரு குலம் இருந்தது. இந்த உலகில் நீங்க சொன்ன குலத்தை எல்லாம் ஐயா சொல்லலை, என் குலம் உயர்ந்தது அப்படின்னு ஐயா சொல்லலை. ஆனா ஐயாவுக்கும் ஒரு குலம் இருந்தது. என்ன குலம்னு ஐயா சொல்றாருன்னா,
இறைவனை எப்படிலாம் உணர முடியும்? vallalar சொன்ன வழி என்ன?
இறைவனை பார்த்து கொண்டே இருப்பது. இப்ப நான் vallalar ஐயாவை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இல்லையா? அப்படி பார்த்து கொண்டே இருப்பதே ஒரு சந்தோஷம்தான். நினைத்தாலும் எப்படி நினைக்கிறது? நீங்க படிக்கும்போது உங்க பக்கத்துல நின்று நான் கேட்டேன் பாருங்களேன், அது ஒரு இன்பம். பரிந்து உள் உணர்ந்தாலும் அந்த பாடலை சர்க்கரை சேர்த்து, கற்கண்டு பொடி சேர்த்து, தேன் சேர்த்து, பசும்பால் சேர்த்து, தேங்காய் பால் சேர்த்து, பருப்பு பொடி சேர்த்து, நெய் சேர்த்து, இளஞ்சூட்டுல வச்சு இறக்குனா ஒரு இனிப்பு கிடைக்கலையா? ஒரு கட்டியா ஒன்று கிடைக்கலையா? அதை விட இனிப்பானவனா இறைவன். பயம்னு வரும்போது ஐயா பூஜ்ஜியம்னு கொடுக்குறாரு. பயப்படவே கூடாது. எதை பார்த்தும் எதை கண்டும் எதற்காகவும் பயப்படக்கூடாது. நீங்கள் பயந்தால் உங்கள் தேகம் நஷ்டமடையும். நிராசை குணம் உடையவருடைய உள்ளத்தில் இருப்பான் இறைவன். ஏன்னா நிராசை குணம் உடையவர்களுக்கு இது அதுங்கிற எந்த வேறுபாடு, அவங்க ஓடும் பொண்ணையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவர்கள்.
ஐபிசி மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அருட்பெருஞ்சோதின்ற சீரியஸ் வழியாக சன்மார்க்கத்தோட தத்துவங்கள்லாம் வந்து டீகோட் பண்ணி நம்ம ஒவ்வொரு வாரமும் தெரிஞ்சிட்ருக்கோம். சன்மார்க்கத்தில் ஆழங்கால் பட்ட காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயாவை இன்றைக்கும் மீட் பண்ண போகிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஒரு கான்ட்ரவர்சி கேள்வி கேட்குறீங்க. வள்ளல் பெருமான் வந்து குலத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஜாதிகள் மதம்லாம் இல்லைன்னு சொல்றாரு. அவருக்கு எதுவும் குலம் இருந்ததா?
இருந்ததே. ஐயாவுக்கும் ஒரு குலம் இருந்தது. இந்த உலகில் நீங்க சொன்ன குலத்தை எல்லாம் ஐயா சொல்லலை, என் குலம் உயர்ந்தது அப்படின்னு ஐயா சொல்லலை. ஆனா ஐயாவுக்கும் ஒரு குலம் இருந்தது. என்ன குலம் ஐயா சொல்றாருன்னா, கொலை புரிவார் தவிர மற்ற எல்லோரும், இறைவன் சொன்னானா, ஐயா சொல்லலை, கொலை புரிவார் தவிர மற்ற எல்லோரும் நினது குலத்தாரே. இறைவன் சொல்றான் ஐயா கிட்ட, உன்னுடைய குலம் எது தெரியுமா? கொலை பண்றவன் யாரும் உன் குலம் கிடையாது. கொலை பண்ணாத மற்ற எல்லோரும் நினது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே. யார்? ஐயா. அப்ப என்ன பண்றாரு? ஒரு புதுசா ஒரு குலத்தை ஐயா உருவாக்குகிறார். அந்த குலத்துல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, யாரெல்லாம் கொலை பண்ணாதவங்களோ, கொலை புரிவார் தவிர, அவங்கள தவிர்த்து மற்ற எல்லோரும் உனது குலத்தார் தான், உன்னுடைய குலத்தை சேர்ந்தவங்க தான். அந்த குலத்துக்கு முதல் மகன் யார் தெரியுமா? நீ எனது குலத்து முதல் மகனே. அது கூட பாருங்க, உன்னுடைய குலம் மட்டும் சொல்லல இறைவன்.
மூத்த குடிமகன்
ஆமா, அவன் என்ன சொல்றான் இறைவன், நீ எனது குலத்து முதல் மகனே. அப்ப இறைவனுக்கு அதுதான் குலம். இறைவனுடைய குலம் எதுன்னு கேட்டீங்கன்னா கொலை புரிவார் இல்லாதவங்கெல்லாம் இறைவனுடைய குலம். அதை சொல்லிட்டு அவனே சொல்றான், நீ எனது ஐயா vallalar பார்த்து, நீ எனது குலத்து முதல் மகனே. இறைவனே அந்த குலத்தை உருவாக்கி அந்த குலத்துக்கு முதல் மகனை ஐயாவை ஆக்கி கொலை புரியாதவங்க எல்லாம் உன் குலத்துல நீ சேர்த்துக்கப்பா அப்படின்னு சேர்த்துருக்க. அதனால ஐயாவுக்கு குலம் இருந்தது. என்ன குலம்னு கேட்டீங்கன்னா கொலை புரியாதவர்களெல்லாம் ஐயாவுடைய குலம்.
இறைவனை எப்படிலாம் உணர முடியும்? vallalar சொன்ன வழி என்ன?
ஒரு பாடல், அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து நான் அடிக்கடி படிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை எப்படியெல்லாம் அனுபவிக்க முடியும் அப்படின்னு ஐயா கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் அதை கொஞ்சம் ராகத்தோட பாடுவேன், இருந்தாலும் வேண்டாம், நம்ம நான் நார்மலாகவே படிப்போம். பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே அப்படிங்கிறார். ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஐயா இருக்கிறாங்களா, ஐயாவுக்கு முன்னாடி ஐயாவை இப்படியே நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு இன்பம். பார்த்தாலும் இறைவனை பார்த்து கொண்டே இருப்பது. இப்போ நான் vallalar ஐயாவை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இல்லையா, அப்படி பார்த்து கொண்டே இருப்பதே ஒரு சந்தோஷம்தான். நினைத்தாலும் எப்படி நினைக்கிறது? இப்போ நான் ஒரு ராமநாதபுரங்கிற மாவட்டத்தில் காவணுன்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தவன். அங்கேருந்து வந்து இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிறேன். காஞ்சிபுரத்தில் நல்ல வேலையில் இருக்கிறேன், நல்ல குடும்பம், அன்பான மனைவி, அழகான அறிவான குழந்தைகள், எந்த வகையான குறைவும் இல்லாத உலகியல் வாழ்க்கை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இறைவனை பற்றிய உண்மை நிலை, அருள் அறிவு, அந்த அக்கு உண்டான முயற்சி, அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், இது எல்லாத்தையும் எனக்கு யார் கொடுத்தாங்கன்னா எங்கள் ஐயா வள்ளல் பெருமானார் தான். இதை நினைக்கணும், ஐயா எனக்கு எப்படியெல்லாம் செய்கிறாரு இல்லையா, அவர் இறைவனாக இருந்து. ஏன்னா இதுக்கு முந்தின பாட்டு தான் பார்த்தோம், ஐயாவிட்ட என்ன இருக்குதுங்க, ஐந்தொழில் ஆற்றல் இருக்குது. இதையெல்லாம் எனக்கு ஐயா செய்கிறாரு, எங்கேயோ இருந்து என்ன கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறாரு. ஏன் இந்த சன்மார்க்கத்திலேயே கூட எவ்வளவோ சொற்பொழிவு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா பேசக்கூடியவங்க தான். ஆனால் என்னைய நீங்கள் பேட்டி எடுத்து இதில் போடுறீங்க இல்லையா, இதுவே நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் என்னை தேடி வந்தீங்கன்னு கூட சொல்ல மாட்டேன். இதை செய்தவரும் வள்ளல் பெருமானார் தான். அவரை பற்றி யார் பேசணும்னு அவர் தேர்ந்தெடுப்பார். என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், நாம ஐயா கையை பிடிச்சிட்டு இருக்கோம் நீங்கள் நினைக்காதீங்க, நாம கையை விட்டுடுவோம், ஐயா நம்ம கையை பிடிச்சிருக்கிறார், அதனால தான் நாம் எப்பவுமே ஐயா கூடவே இருக்கிறோம்னு என்னுடைய குருநாதர் சொல்லுவாங்க இல்லையா. இப்படிதான் நினைக்கிறது. அவருடைய புகழை, அவர் நமக்கு எப்படியெல்லாம் செய்கிறார் அதை நினைச்சு அதுல வரக்கூடிய சந்தோஷம், அவரை பார்த்து கொண்டிருந்தால் ஒரு சந்தோஷம், அவரை நினைத்து கொண்டிருந்தால் ஒரு சந்தோஷம். படித்தாலும் அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து அருட்பாவை நான் படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கிடைக்கக்கூடிய இன்பம். படிக்க பக்கம் நின்று கேட்டாலும், இப்ப நீங்க படிக்கிறீங்க, என்னுடைய முறை சங்கத்தில் நான் படிச்சிட்டேன், அதுக்கடுத்து ஒரு 100 பாட்டு நீங்க படிக்கணும். நீங்க படிக்கும்போது உங்க பக்கத்துல நின்று நான் கேட்டேன் பாருங்களேன், அது ஒரு இன்பம். படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும், அந்த பாடலை அப்படியே உள்ள வாங்கி நான் உணர்ந்து பார்க்கிறேன். பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும், ஐயா என்னை ஈர்த்து பிடிக்கிறார் இல்லையா, நான் அவருடைய ஈர்ப்பிலே இருக்கிறேன் இல்லையா, ஈர்த்தாலும் பிடித்தாலும். நான் எப்பவுமே ஐயா வந்து தொட்டு பார்ப்பேன். நான் ஐயா வந்து திருவுருவ படம், ஐயாவுடைய திருவுருவ சிலைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ஐயா தான் இருக்கிறாங்க இங்கே. ஐயாவை அப்படியே தொட்டு பார்க்குற பழக்கம் எனக்கு எப்பவுமே உண்டு. பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும், சன்மார்க்கத்தை சில பேர்லாம் இருக்காங்க ஐயாவை கட்டி பிடிச்சிப்பாங்க. எனக்கும் கூட ரொம்ப நாள் ஆசை, ஒரு நாள் ஐயாவை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன். அதாவது சில பிரச்சனைகள் வரும்போதும் பிடிப்போம், சந்தோஷம் அதிகமாக இருக்கும்போது பிடிப்போம். கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. அவரை பார்த்தாலும் நினைச்சாலும் படித்தாலும் அவரை பற்றி யாராவது சொன்னாலும் பிடிச்சாலும் ஈர்த்தாலும் கட்டி பிடிச்சாலும் இத்தனைக்கும் அந்த இறைவன் எப்படி இருப்பான்னா இனித்த சுவை கரும்பாக இருக்கிறான். ஐயாவுக்கு வந்து அந்த இறைவன், எனக்கு ஐயா தான் கடவுள், அதனால ஐயா எனக்கு இறைவனா இருக்கார். இந்த சுவையை இன்னொரு இடத்துல சொல்றாரு, அதுலேயே இன்னொரு பாட சொல்றாரு. இறைவனுடைய சுவை எப்படி இருக்குன்னு தெரியுமா? உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்குறாருங்க, ஒரு இனிப்பு, அருமையான இனிப்பு, இதுவரை யாரும் முயற்சி செய்து பார்க்காத ஒரு இனிப்பு, ஆனா செய்ய முடியும். அப்படி ஒரு இனிப்பை கொடுக்குறாரு ஐயா. அந்த டேஸ்ட்டை விட அதிகமா இருக்குமா இறைவனுடைய சுவை? எப்படின்னா, தனித்தனி முக்கனி பிழிந்து, மா பலா வாழை இந்த 3 கனியையும் எடுத்து தனித்தனியாக அடிச்சு 3 களியையும் நீங்க 3 கனியையும் நீங்க பிழிஞ்சு சாறு எடுத்துக்கிறணும். மாம்பழச்சாறு, வாழைப்பழச்சாறு, பலாப்பழச்சாறு, இந்த 3 சாறையும் நீங்க தனித்தனியா பிழிஞ்சு எடுத்துக்கிறணும். வடித்து ஒன்றாக கூட்டி அதை வடிகட்டிக்கிறணும். மூணையும் ஒன்றா நீங்க சேர்த்துக்கிறணும், 3 கனியோட சாறையும் சரிங்களா சேர்த்து சர்க்கரையும் அதோட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போடணும். போட்டு கற்கண்டின் பொடியும், கற்கண்டு பொடி இருக்கு இல்லையா, கற்கண்டு இருக்க கற்கண்டோட பொடி. முதல்ல 3 பழங்களையும் சாறு எடுத்துக்கிறீங்க, அதில் கொஞ்சம் சர்க்கரை போடுறீங்க, அதில் கொஞ்சம் கற்கண்டோட பொடி போடுறீங்க, மிக கலந்தே போட்டு நல்லா கலக்கிறீங்க. தனித்த நறும் தேன் பெய்யுது, அதில் என்ன சேர்க்கணும்? நல்ல சுவை நிறைந்த அருமையான, இது இப்போ நம்ம கடையில் வாங்குற மாதிரி தேனெல்லாம் இல்லை, காடுகளில் கிடைக்கக்கூடிய உண்மையான தனித்த நறும் தேன் பெய்யுது. சும்மா லேசாக ஊற்ற சொல்லலை, மழை எப்படி பெய்யும் அது போல தேனை நல்லா ஊற்றி பசும்பாலும் அதோட பசும்பால், தேங்கின் தனிப்பாலும், தேங்காய் பால் பசும்பாலோட சேர்ந்து தேங்காய் பால், தேங்காய் பாலும் தேங்கின் தனிப்பாலும் சேர்த்து ஒரு தீம் பருப்பிடியும் விரவி, பருப்பிடியும் விரவி இனித்த நறு நெய் அலைந்தே, அதோட நெய்யை கொஞ்சம் சேர்த்து இது எல்லாத்தையும் அடுப்புல வச்சு இளஞ்சூட்டுல, ரொம்ப அடுப்புல எரிய இளஞ்சூட்டில் இறக்கி எடுத்த சுவை கட்டியினும், இதையெல்லாம் சேர்த்தா ஒரு கட்டி வரும் இல்லையா, ஒரு இனிப்பு வரும் இல்லையா, அந்த எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெல்லமுதே, அதை விட இனிப்பானவனா இறைவன். எதையெல்லாம் சேர்த்து, 3 கனியை சேர்த்து, சர்க்கரை சேர்த்து, கற்கண்டு பொடி சேர்த்து, தேன் சேர்த்து, பசும்பால் சேர்த்து, தேங்காய் பால் சேர்த்து, பருப்பு பொடி சேர்த்து, நெய் சேர்த்து, இளஞ்சூட்டுல வச்சு இறக்குனா ஒரு இனிப்பு கிடைக்கலையா, ஒரு கட்டியா ஒன்று கிடைக்கலையா, அதை விட இனிப்பானவனா இறைவன். இனித்த எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெல்லமுதே அப்படிங்கிறார். நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன், இது எல்லாமே ரொம்ப இனிப்பு, தித்திப்பானது, ஒவ்வொன்றும் சுவையானது. இதையெல்லாம் சேர்த்து அப்ப அந்த இறைவனுடைய சுவை எப்படி இருக்குன்னு ஐயா சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம வார்த்தைகளா படிக்கின்ற பொழுதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்போ பாருங்களேன், இது வரைக்குமே நான் கொஞ்சம் சோர்வா பேசிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க ரொம்ப சந்தோஷமா பேசுங்க. ஏன்னா நமக்கு சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால ஐயா ஒரு பாடலை சொல்லும்போது சொல்லுவார், ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது உணவுன்னு வரும் மட்டும் போது மட்டும் உண்டுண்டு மகிழவேம்பார். தெய்வமணி மாலையில எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவார். உடுக்க நல்வுடை உண்டு எல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு வருவார். சாப்பாடு மட்டும் வருவது உண்டுண்டு மகிழவே, நம்ம ஒரு தடவையோட நிப்பாட்டிட மாட்டோம். அப்ப அந்த இறைவனுடைய சுவை இதெல்லாம் வந்து அந்த அனுபவிக்கணும். அந்த உணர்வு ஐயாவுக்கு கிடைச்ச அந்த உணர்வை எவ்வளவு தூரம் பாடல்கள்ல சொல்ல முடியுமோ, இதை விட மேலானவன் இறைவன், அது வேற விஷயம். அது ஐயா நமக்காக எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
யாருடைய உள்ளத்தெல்லாம் இறைவன் அமர்வான்?
இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஐயா நமக்கு பரிந்துரை செய்த பாடல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாடல்லையே வருது. எது? மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற பாடல்ல பதிகத்துல கடைசி பாடல், சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே, இந்த உலகியல்ல இருந்து கொண்டு இந்த உலகியலை சார்ந்தே வாழ்ந்து கொண்டு, நீங்க கவலை கேட்டீங்க இல்லையா, அதை நினைச்சு கவலைப்பட்டு இதை நினைச்சு கவலைப்பட்டு இந்த வேதனையையும் வாதனையையும் தூக்கி உள்ள சுமந்துக்கிட்டே இருக்கானே, இதையெல்லாம் யாரு தவிர்த்தானோ, இந்த உலகியலை பத்தின கவலை, துன்பம், பயம். ஏன்னா பயம் சொல்லும்போது ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆகார மறை அப்படின்னு கொடுப்பாங்க. பாதி வயிறு தான் சாப்பிடணும். நித்திரை கால் 8ல 1 மடங்கு, 24 மணி நேரத்துல 3 மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மைதுனம் 16 மடங்குல 1 மடங்கும்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 15 நாளைக்கு ஒரு முறை தான் உடல் உறவுன்னு சொல்லியிருக்கேன். பயம்னு வரும்போது ஐயா பூஜ்ஜியம்னு கொடுக்குறாரு. பயப்படவே கூடாது. எதை பார்த்தும் எதை கண்டும் எதற்காகவும் பயப்படக்கூடாது. ஏன் பயப்படணும்? உள்ள இறைவன் இருக்கிறான், வெளியே இறைவன் இருக்கிறான். இறைவனோட பெரியவன் இங்க யாரும் கிடையாதே.
அப்புறம் எதை பார்த்து பயப்படணும்? நீங்கள் பயந்தால் உங்கள் தேகம் நஷ்டமடையும், பயந்தால் நீங்கள் திடுக்கிடுவீர்கள். அதனாலதான் ஐயா பயம்னு வரும்போது பயம் பூஜ்ஜியம் அப்படின்னு கொண்டு வந்து வைப்பார். ஆனா உங்களுக்கு பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா நீங்க சார் உலக வாதனையை தவிர்த்தவராக இருக்க வேண்டும். இப்ப இறைவன் எங்க இருப்பான்னா இந்த உலக வாதனையை, வேதனையை, கவலையை, இன்னைக்கு தோன்றி நாளைக்கு அழிந்து போகக்கூடிய பொருள்கள் மீது இருக்கக்கூடிய மோகத்தை, இதையெல்லாம் விட்டவர்கள், தவிர்த்தவர் உலகத்தே. எப்படி சொல்றார்? அமர்ந்தருளும் உத்தம சற்குருவேன்னு சொல்ற, சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சற்குருவேன்னு சொல்றார், சத்தியம் பண்ணி சொல்றார். இறைவன் யாருடைய உள்ளத்தில் இருப்பான் என்று சொன்னான். இன்னும் தெளிவா சொல்ற, ஒரே வார்த்தையில சொல்றதா இருந்தா, நிராசை குணம் உடையவருடைய உள்ளத்தில் இருப்பான் இறைவன். ஏன்னா நிராசை குணம் உடையவர்களுக்கு இது அதுங்கிற எந்த வேறுபாடு, அவங்க ஓடும் பொண்ணையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவர்கள். ஒரு ஓடு கையில இருந்ததுனாலும் அதே அளவுக்கு ஈக்குவலா ஒரு தங்கம் இருந்ததுனாலும் அவங்க கண்ணுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். ஐயாவே கொடுப்பார். யாரு சாதுக்கள்ங்கும் போது ஓடும் பொண்ணும் ஒன்றாய் காண்போரும், பிறப்பும் இறப்பும் தவிர்த்தோரும் அப்படிம்பார். யாரு சாதுன்னா பார்க்கறதுக்கு சாது போல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறவெல்லாம் சாது கிடையாது. ஆகவே இந்த சார் உலக வேதனையை வாதனையை தவிர்த்தவர்கள் உள்ளத்தில் தான் இறைவன் அமர்ந்திருப்பான் அப்படின்னு ஐயாவே நமக்கு இதை எடுத்து கொடுக்குறாங்க.
இந்த அருட்பெருஞ்சோதி சீரியஸில் vallalar பற்றியும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பற்றியும் அவருடைய கருத்துக்கள் பற்றியும் நிறைய தெரிஞ்சிட்டே வரோம். தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்த பதிவு.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.